சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், jammu kashmir தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை இருபத்தி ஆறாக உயர்ந்திருக்கிறது. பயங்கரவாதிகள் ஆண்களை மட்டுமே குறிவைத்து சுட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக டெல்லியிலும் பலத்த பாதுகாப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. தாக்குதல் நடத்தியவர்கள் பிரதமர் மோடியை சபித்ததாக தாக்குதலில் இருந்து தப்பிய பெண் ஒருவர் கூறியிருக்கிறார். இந்த தாக்குதல் காரணமாக சவுதி அரேபியா பயணத்தை பாதியில் முடித்துக் கொண்டு பிரதமர் Narendra Modi அவசர அவசரமாக டெல்லி திரும்பியிருக்கிறார். இந்த விடயங்கள் பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமில்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் என்றால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். jammu காஷ்மீரில் உள்ள பஹால்காம் பகுதி அங்குள்ள பிரபல சுற்றுலா தலங்களில் ஒன்றாக அறியப்படுகிறது. கோடை விடுமுறையில் ஆயிரக்கணக்கானோர் அங்கு வருகை தருவது உண்டு. பஹல்காம் பகுதி சுற்றுலா பயணிகளிடையே மிகவும் பிரபலியமானது. அதன் பசுமையான புல்வெளிகள் மற்றும் ஏரிகள் காரணமாக ஒவ்வொரு ஆண்டும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் அங்கு வருகிறார்கள். இந்தியாவின் சுவிட்சர்லாந்து என்று கூட இந்த பஹல்காம் பகுதி அழைக்கப்படுகிறது. இந்த நிலையில் பஹல்காமில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற மலையுச்சியில் இருக்கின்ற புல்வெளியான பைசரனில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதாவது நேற்றைய தினம் ஏராளமான சுற்றுலா பயணிகள் அந்த பகுதிக்கு வருகை தந்திருக்கிறார்கள். அந்த நிலையில் நேற்று மாலை பஹல்காமில் உள்ள பைசரன் மலைக்கு ட்ரக்கிங் சென்ற சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியிருக்கிறார்கள். முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வசிக்கும் பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் நீண்ட காலமாகவே கிளர்ச்சி நடந்து வருகிறது. ஆனால் சமீபத்திய ஆண்டுகளில் வன்முறை என்பது குறைந்திருக்கின்ற நிலையில் தற்பொழுது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஊடகங்களில் வெளியான வீடியோ காட்சிகளில் தாக்குதல் நடந்த இடத்தை நோக்கி இந்திய படையினர் ஓடுவதை காணக்கூடியதாக இருக்கிறது. வேறொரு வீடியோவில் துப்பாக்கி ஏந்தியவர்கள் முஸ்லீம் அல்லாதவர்களை மட்டும் குறிவைத்து தாக்குவதாக பாதிக்கப்பட்டவர்கள் கூறுவதையும் கேட்க முடிந்தது. ஆயுததாரிகள் நடத்திய இந்த துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்திருப்பதாகவும் ஏராளமானோர் காயமடைந்திருப்பதாகவும் முதல்கட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த தாக்குதலில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளும் பாதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தாக்குதல் நடத்தப்பட்ட பகுதியை சுற்றி வளைத்திருக்கின்ற பாதுகாப்பு படையினர் தீவிர தேடுதல் வேட்டையிலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் ஆயுததாரிகள் பெண்களை விட்டுவிட்டு ஆண்களை மட்டும் குறிவைத்து தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது என்று தாக்குதலை நேரில் கண்டவர்கள் உள்ளூர் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். தீவிரவாதிகள் எத்தனை பேர் என்று என்னால் சொல்ல முடியாது. ஒரு சிறிய புல்வெளிக்கு அருகில் உள்ள காட்டிலிருந்து வெளியே வந்து துப்பாக்கிச்சூடு நடத்த தொடங்கினார்கள் என்று ஒரு பெண் ஏ எஃப் பி செய்தி முகமையிடம் தெரிவித்திருக்கிறார். அவர்கள் தெளிவாக பெண்களை விட்டுவிட்டு ஆண்களை மட்டுமே குறிவைத்து சுட்டார்கள். சில ஆண்களை ஒரே தோட்டா மூலமும் சில ஆண்களை பல தோட்டாக்கள் மூலமும் கொன்றார்கள். அந்த இடமே ஒரு புயல் வீசியது போல இருந்தது என்றும் அந்த பெண் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் பிரதமர் Narendra Modi இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக நேற்று சவுதி அரேபியா சென்றிருந்தார். இன்றிரவு அவர் டெல்லி திரும்புவதாக இருந்தது. ஆனால் jammu காஷ்மீரின் பஹல்காமில் தீவிரவாதிகள் நடத்திய இந்த தாக்குதல் காரணமாக தனது சவுதி பயணத்தை பாதியில் முடித்துக் கொண்டு இன்று காலை பிரதமர் மோடி டெல்லி வந்தடைந்திருக்கிறார். அதன் பின்னர் jammu காஷ்மீர் தாக்குதல் தொடர்பான விவரங்களை அதிகாரிகளிடம் மோடி கேட்டறிந்திருக்கிறார். இந்த கூட்டத்தில் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால், வெளியுறவு செயலர் விக்ரம் மிஸ்ரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டார்கள் என செய்திகள் வெளியாக இருக்கிறது. இதற்கிடையே jammu காஷ்மீரின் பஹல்காமில் நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு டெல்லியிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு டெல்லி போலீசார் நகரம் முழுவதும் பாதுகாப்பை அதிகரித்திருக்கிறார்கள் மற்றும் நகர எல்லைகளில் சந்தேகத்திற்கிடமான எந்த ஒரு செயலையும் உடனடியாக கண்டறியும் வகையில் கடுமையான சோதனை மற்றும் கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது. மறுபுறம் jammu காஷ்மீர் பள்ளத்தாக்குகளில் பாதுகாப்பு அதிகாரிகள், காவலர்கள் பல்வேறு இடங்களில் வாகனங்களை சோதனை செய்து வருகிறார்கள். மேலும் சாலைகளில் விரிவான தடுப்புகள் போடப்பட்டிருக்கின்றன. jammu காஷ்மீரின் பல பகுதிகளில் இருந்து இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு எதிரான போராட்டங்களின் படங்கள் மற்றும் காணொலிகள் வெளியாகி வருகின்றன. பஹல்காமில் உள்ள சிலரும் மெழுகுவர்த்தி ஏந்தி பேரணி சென்று தாக்குதல் குறித்த தங்களுடைய கோபத்தையும் வெளிப்படுத்தி வருகிறார்கள். இந்த தாக்குதலுக்கு பிரதமர் மோடி, ஜனாதிபதி திரௌபதி முர்மு, தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் குறித்து இந்திய பிரதமர் Narendra Modi எக்ஸ் தளத்தில் கருத்து தெரிவித்திருக்கிறார். இந்த கொடூரமான சம்பவத்தின் பின்னணியில் உள்ளவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்று குறிப்பிட்டிருக்கின்ற அவர், இந்த பயங்கரவாத தாக்குதலை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்தவர்களுக்கு நான் இரங்கல் தெரிவித்துக் கொள்கின்றேன். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன். பாதிக்கப்பட்டவர்களுக்கு அனைத்து உதவிகளும் வழங்க வழிவகை செய்யப்படும் என்றும் அவர் அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை இந்த சம்பவம் குறித்து jammu காஷ்மீர் முதல்வர் உமர் அப்துல்லா இரங்கல் தெரிவித்திருக்கிறார். நான் அதிர்ச்சி அடைந்திருக்கிறேன். இறந்தவர்களின் எண்ணிக்கை பற்றி உறுதியாக இன்னமும் தெரியவில்லை. அங்கிருக்கின்ற நிலைமை பற்றி தெளிவாக தெரிய வந்ததுடன் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும். சமீபத்திய ஆண்டுகளில் பொதுமக்களை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் இது மிகப்பெரியது என்று எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். அப்பாவி சுற்றுலா பயணிகளை குறிவைத்து நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதல் விலை மதிப்பற்ற பல உயிர்களை பலியாக்கியது. இது மனச்சாட்சியை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கும் ஒரு காட்டுமிராண்டித்தனமான செயலாகும். இது மிகவும் கடுமையான கண்டனத்திற்குரியது. பாதிக்கப்பட்டவர்களில் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களும் அடங்குவார்கள் என்பதை அறிந்து நான் மிகவும் வருந்துகின்றேன். jammu காஷ்மீர் அதிகாரிகளுடன் ஒன்றிணைந்து பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் உறுதி செய்யுமாறு டெல்லியில் உள்ள உள்துறை ஆணையருக்கு நான் உத்தரவிட்டிருக்கின்றேன் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்திருக்கிறார்.
பஹல்காமில் அப்பாவி சுற்றுலா பயணிகள் மீது நடத்தப்பட்டுள்ள மனிதாபிமானமற்ற பயங்கரவாத தாக்குதலுக்கு கடும் கண்டனத்தையும் அதில் உயிரிழந்த அனைவரது குடும்பத்தினருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதேவேளை ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் நடந்த கோழைத்தனமான பயங்கரவாத தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் இறந்தது மற்றும் பலர் காயமடைந்தது பற்றிய செய்திகள் மிகவும் கண்டிக்கத்தக்கது என்பதோடு மனதை உடைக்கிறது என்று நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி எக்ஸ் தளத்தில் தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தன்னுடைய டுவிட்டர் பக்கத்தில் பஹல்காமில் நடைபெற்ற காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல் மிகுந்த வலியை ஏற்படுத்துகிறது. இதில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த சகோதரர்கள் உள்ளிட்ட அப்பாவிகளின் உயிர்கள் பறிபோயிருக்கின்றன. இந்த கோழைத்தனமான மற்றும் இழிவான வன்முறை செயலை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கின்றேன் என்றும் எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். இதேவேளை உலக தலைவர்களும் இந்த தாக்குதல் தொடர்பாக கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். அதன்படி அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தனது ட்ரூத் சோசியல் சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டிருக்கின்ற பதிவில் காஷ்மீரில் இருந்து வெளியாகின்ற செய்திகள் மிகவும் கவலையளிக்கிறது. பயங்கரவாதத்திற்கு எதிராக இந்தியாவுடன் அமெரிக்கா உறுதியாக நிற்கிறது. உயிரிழந்தவர்களின் ஆன்மாவுக்காகவும் காயமடைந்தவர்கள் மீண்டும் பெறவும் நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். பிரதமர் மோடிக்கும் இந்திய மக்களுக்கும் எங்கள் முழு ஆதரவும் ஆழ்ந்த அனுதாபங்களும் உண்டு என்று அவர் பதிவிட்டிருக்கிறார். இதேவேளை ஜம்மு காஷ்மீர் பஹல்காம் பகுதியில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கின்ற ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் இந்த கொடூரமான குற்றத்தை நியாயப்படுத்த முடியாது, குற்றவாளிகள் தக்க தண்டனையை எதிர்கொள்வார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் இந்தியாவுடனான ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்த தயார் நிலையில் இருக்கிறோம் என்பதை மீண்டும் வலியுறுத்த விரும்புகிறேன் என்றும் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வெளியிட்டிருக்கின்ற எக்ஸ் தள பதிவில் ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் நடைபெற்ற காட்டுமிராண்டித்தனமான பயங்கரவாத தாக்குதலில் அப்பாவிகள் பலர் கொல்லப்பட்டிருப்பது, காயமடைந்திருப்பது எனக்கு மிகவும் வருத்தம் அளிக்கிறது. இந்த தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கும் அவரது குடும்பத்தினருக்காகவும் பிரார்த்திக்கின்றோம். பயங்கரவாதத்திற்கு எதிரான போரில் இந்தியாவிற்கு இஸ்ரேல் உறுதுணையாக நிற்கும் என தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையே தாக்குதல் நடத்தியவர்கள் பிரதமர் மோடியை சபித்ததாகவும் துப்பாக்கிச்சூடு நடத்துவதற்கு முன்பு தன்னுடைய தந்தையிடம் இஸ்லாமிய வசனங்களை சொல்ல வைத்ததாகவும் தாக்குதலில் இருந்து தப்பிய பெண் ஒருவர் கூறியிருக்கிறார். புனேவைச் சேர்ந்த தொழிலதிபர் சந்தோஷ் ஜக்தலேவின் மகள் அசாவரி ஜக்தலே சம்பவம் நடந்த சில மணி நேரங்களுக்கு பிறகு இந்த கொடூரமான சம்பவங்களை விவரித்திருக்கிறார். துப்பாக்கி ஏந்தியவர்கள் தனது தந்தையை கூடாரத்திலிருந்து வெளியேற்றி ஒரு இஸ்லாமிய வசனத்தை சொல்லச் சொன்ன தருணத்தை அவர் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். துப்பாக்கிச்சூடு நடத்திய போது ஐந்து உறுப்பினர்களை உள்ளடக்கிய அந்த குடும்பம் மற்ற சுற்றுலா பயணிகளுடன் பைசரனில் உள்ள ஒரு கூடாரத்திற்குள் தஞ்சம் புகுந்திருந்தது. தாக்குதல் நடத்தியவர்கள் உள்ளூர் போலீசாரை போலவே உடை அணிந்து அருகிலுள்ள மலையிலிருந்து இறங்கி வந்ததாக அசாவரி தெரிவித்திருக்கிறார். தங்குமிடத்திற்காக ஒரு கூடாரத்திற்கு ஓடிச் சென்ற அவர்கள் விரைவில் தாக்குதல் நடத்தியவர்களால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். பின்னர் அவர்கள் எங்கள் கூடாரத்திற்குள் வந்து என் தந்தையை வெளியே வரச் சொன்னார்கள் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அவர்கள் சௌதாரி, தூபகர், ஆஜா என்று சொன்னார்கள். பிரதமர் Narendra Modi யை ஆதரிப்பதாக துப்பாக்கிதாரிகள் எங்களை குற்றம் சாட்டினார்கள். மேலும் தாங்கள் அப்பாவிகள், பெண்கள் அல்லது குழந்தைகளை கொல்லவில்லை என்றும் கூறினார்கள். இருப்பினும் அதை தொடர்ந்து நடந்தவை வேறு கதையை சொன்னன என்று அவர் தெரிவித்திருக்கிறார். பின்னர் அவர்கள் என் தந்தையிடம் ஒரு இஸ்லாமிய வசனத்தை ஓதச் சொன்னார்கள். அவர் அவ்வாறு செய்ய தவறிய போது அவர்கள் அவரை நோக்கி மூன்று முறை தோட்டாக்களை செலுத்தினார்கள் என்று அவர் தெரிவித்திருப்பதும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இவ்வாறான நிலையில் இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தானை தளமாக கொண்ட பயங்கரவாத அமைப்பான லக்சரி தொய்பாவின் நிழல் அமைப்பான ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அமைப்பு பொறுப்பேற்றிருக்கிறது. அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் இந்தியாவிற்கு சுற்றுப்பயணம் வந்திருக்கின்ற நிலையில் நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் ஒரு திட்டமிட்ட தாக்குதலாக கருதப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியின் ஊடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.